ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நிறைய இடத்துல வரக்கூடிய ஒரு டெங்கு ஃபீவர், வைரஸ் ஃபீவர், இந்த மாதிரி ஃபீவர் வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன, அதுக்கு நம்ம உடல் உள்ளுறுப்புகளை எப்படி திடப்படுத்தணும், அந்த மாதிரி பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம அதுக்கு மூளை செல்கள், அதுக்கு நல்ல இரத்த ஓட்டம் கரெக்டாக கிடைக்கணும். லிவர் நன்றாக இயங்கணும். லிவர் நன்றாக இயங்கினா தான் நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறும், எந்த ஒரு தொற்று கிருமியும் தாக்காமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். மன ஒருநிலைப்பாடு இருக்கணும், மன அமைதி இருக்கணும். ஸோ இது எல்லாமே இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சியில் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ பிரெயின் செல்லுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைச்சிச்சு அப்படின்னாலே நம்ம உடம்புல சிந்தனை தெளிவாக இருக்கும். நமக்கு ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது இருக்காது. மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் சிறப்பாக பிராண ஆற்றல் எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கணும். அதற்குரிய பயிற்சிகளை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துடணும். லிவரினுடைய இயக்கம் கரெக்டாக இருக்கணும். லிவருக்குரிய பயிற்சிகளை நம்ம கரெக்டாக எடுக்க போகிறோம். அமர்ந்த நிலையில் செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகள் தான். குறிப்பாக இது பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் ஈஸியாக உடல் வளையும் தன்மை வந்துவிடும். அப்போ நம்ம ஒரு காய்ச்சல் வராமல் இருப்பதற்கு ஒரு பயிற்சி பண்ணுறோம், ஃபீவரும் வராது. அதை தாண்டி உள்ளுறுப்பான லிவரினுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். பிரெயின் செல்லுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். அப்போ நமது சிந்தனை தெளிவோடு வாழக்கூடிய நிலை கிடைக்கும். நம்ம உடம்புல கழிவுகளும் கரெக்டாக வெளியேறிடும். எல்லாமே பஞ்சபூதத்திற்குள் தான் நடக்கும். அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசத்தை சரி செய்வது தான் இந்த கலைகள். அப்போ இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா நிச்சயமாக எந்த தொற்றுக்கிருமியும் தாக்காமல் சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அர்த்த பத்மாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடிகள். இப்போ ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. கை அப்படி சின்முத்திரை வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும்.
மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது மூளை, இடது மூளை இரு பக்கத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ சாதாரண மூச்சில் மூச்சை மட்டும் அப்படி வாட்ச் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக இருங்க. ஒரு நிமிடம் இந்த ஆசனத்தில் அப்படியே இருக்கலாம். முதல்ல 30 வினாடிகள்லேருந்து ஆரம்பித்து கிராஜுவலாக 1 மினிட் வரைக்கும் இருக்கலாம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கால் மாற்றிக்கோங்க. அடுத்த காலை மேலே போட்டுக்கணும். கை சின் முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு வலது பக்க மூளை, இடது பக்க மூளை, அந்த மூளை செல்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். 30 வினாடிகளிலிருந்து 1 மினிட் வரைக்கும் இருக்கலாம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனம் போட போகிறாங்க. கை அப்படி சின் முத்திரை வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு வலது பக்க மூளை, இடது பக்க மூளை இரண்டிற்கும் நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. மூளை செல்கள் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குகின்றன. மூளை நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 1 நிமிடம் பயிற்சி பண்ணலாம். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்திலேயே யோக முத்ரா எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. கைகள் ரெண்டு பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க.
மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. இப்போ ஒவ்வொரு பக்கமாக மூச்சு வெளியே விட்டுட்டு ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு வலது பக்கம் கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு வலது பக்கம் கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு முடிந்த அளவு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படியே பத்மாசனம் போட்டுக்கோங்க. கை அப்படி பின்னாடி கட்டிக்கோங்க. பத்மாசனத்தில் யோகா முத்ரா முடிந்த அளவு மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை பிரீத் அவுட் பண்ணிட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேராக வந்துடுங்க. இப்போ ஒவ்வொரு சைடாக முடிஞ்ச அளவு மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. மிடில் ஃபிங்கர் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். உங்களது நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கணும். மிடில் ஃபிங்கர் நேராக வச்சுக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல ஒரு சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை நடுவிரல் பெருவிரல் நுனி, நடுவிரலும் பெருவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. மற்ற விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பித்தப்பை நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. மிடில் ஃபிங்கர் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக பிராணாற்றல் பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, மிடில் ஃபிங்கர், நடுவிரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் பொறுமையாக, குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகள் இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். நம்ம உடம்புல லிவர் நன்றாக இயங்கும். எந்த ஒரு ஃபீவரும் நம்மளை அட்டாக் பண்ணாமல் வாழலாம். இதையும் தாண்டி அவர்களுக்கு தெளிந்த சிந்தனை, மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம், பிராண ஆற்றல் கிடைக்கும். பாசிட்டிவ் தாட்டோடு அவர்கள் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். சிறியவர்கள் பெரியவர்கள் பத்மாசனம் போட முடியாதவங்க அர்த்த பத்மாசனத்திலே இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உடல் கழிவுகள் நீங்கி நோய் எதிர்ப்பாற்றலோடு எந்த ஒரு ஃபீவரும் வராமல் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.